அனைவருக்கும் வணக்கம். உயிர் மூச்சு திரைப்படம் என்னுடைய லட்சிய படம். அதாவது மாரடைப்பு முதலுதவி விழிப்புணர்வு இல்லாம நிறைய படித்த மக்களுக்கும் அது தெரியாம கிட்டத்தட்ட அந்த மாரடைப்பு வந்தவங்க 90% இறக்காங்க. அந்த விழிப்புணர்வுக்காக முதலுதவி எத்தனையோ படத்துல சீரியல்ல காட்டி கடந்து போயிருக்காங்க. ஆனா நம்ம படத்துல சாதாரண ஒரு சாமானியன், ஒரு பாமர மக்களும் அந்த முதலுதவி செய்து காப்பாற்றுற அளவுல இந்த படத்துல எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்ல, மதுவிலக்கு, அதாவது மதுவினால் வந்த கொடுமை, உயிரிழப்பு, அதை தெளிவா காட்டியிருக்கோம். லஞ்ச ஒழிப்பு, வரதட்சணை ஒழிப்பு, விவசாய பேரழிவு, இதெல்லாம் எப்படி இந்த சமுதாயத்துல சீரழிக்குங்கிறத மிக அருமையா காட்டியிருக்கோம். இது படம்னு சொல்றதை விட எல்லாருக்கும் ஒரு பெரிய பாடம் இது. இந்த படத்தை நீங்கெல்லாம் கண்டிப்பா நீங்க பார்க்கறது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்லி குடும்பத்தோட எல்லாரும் வந்து திரையரங்க பார்த்து இதனால் கிடைக்கும் ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டாலும் அதுதான் எங்களுடைய பெரிய வெற்றி. தயவுசெய்து இந்த திரைப்படத்தை நீங்களும் பார்த்து மற்றவர்களும் பார்க்க செய்து பயனடைய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.